இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கிச் சொல்லுவோம். ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. எங்களுடைய உள்ளார்ந்த ஆழத்திற்குள் இவ்வார்த்தைகளை எடுத்துச் செல்லவோம். உள்ளார்ந்த உள்ளத்தின் ஆழத்திற்கு எடுத்துச் செல்லவோம். என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, ஆண்டவருடைய வார்த்தை எங்களை குணப்படுத்துகின்றது, எங்களை உற்று நோக்க வைக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை எங்களை வாழ வைக்கின்றது. இறை வார்த்தையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னத்திலும் ஆண்டவருடைய ஆளுகையிலும் நாங்கள் வாழ துடிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆண்டவர் என்றென்றைக்கும் எங்களோடு இருக்கின்றார், எங்களை வழிநடத்துகின்றார், எங்களை உற்று நோக்குகின்றார், எங்களை ஆண்டவர் அறிந்தவராக இருக்கின்றார். இந்த நிலையிலே நாங்கள் ஆண்டவரோடு சங்கமம் ஆகுவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுத்தவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ வைப்பவர்களாக நாங்கள் வாழ முன்வர வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களோடு வார்த்தையின் வடிவிலே உரையாடி உறவாடி மகிழுகின்றார். அந்த உணர்வுகள் எங்களுடைய உள்ளத்திலே ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். அந்த உணர்வுகள் எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்திலே வளர்ச்சி பெற்று கொண்டிருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும், ஒருவர் ஒருவருக்கு பணிவிடை புரியவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழவும், ஒருவர் ஒருவரோடு நாங்கள் பயணம் செய்யவும் இறை வார்த்தை எங்களுக்கு வாழ்வாக, வழியாக இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். இறை வார்த்தையிலே ஊட்டம் பெற்றவர்களாக, இறை வார்த்தையை எமதாக்கி உரிமை குரலோடு, இறைவா, என்றென்றைக்கும் உமது வார்த்தை என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய ஆறுதலான, மகிழ்ச்சியான, அமைதியான நிலைகளுக்கும் உரித்தானதாக அமைய இறைவா வரம் தாரும் என்று சொல்லி இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே அன்னை மரியாளுடைய பாதத்திலே எங்களை அர்ப்பணித்து அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்கள் பயணம் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.